நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். கனவு உலகத்தில் நண்பருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், வாடகை வீட்டில் இருக்கிறது நல்லதா, போக்கியத்துக்கு ஒத்திக்கு எடுக்கிறது, லீஸுக்கு வீட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீடு எடுக்கிறது நல்லதா, எது லாபம் நமக்கு அப்படின்னு கேட்டிருந்தார். என்னுடைய மனக்கருத்தையும் அதே சமயத்தில் ஃபீல்டில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது அப்படின்றத வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வாடகைக்கு வீடு எடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தேதி ஒன்றோ அஞ்சோ பத்தோ எந்த தேதியில் நம்ம வாடகை தர்றோம்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தோமோ அந்த தேதியில் அந்த ஹவுஸ் ஓனருக்கு, அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனருக்கு வாடகையை மாற்றி விட்டுருவோம். பதினோரு மாதம் லீகலாக அக்ரிமெண்ட்டு போட்டு பண்ணுவோம். பன்னிரெண்டாவது மாதம் மறுபடியும் ப்ராப்பர்ட்டி வேணும், அந்த வீடே நமக்கு வேணும், அல்லது அந்த சொத்தே நமக்கு மறுபடியும் லீஸுக்கு கண்டினியூ பண்ண போகிறோம், சாரி ரெண்டலுக்கு கண்டினியூ பண்ண போகிறோம்னு சொன்னால் வாடகை ஏற்றலாம் அல்லது அதே வாடகையில் கண்டினியூ பண்ணலாம். இது வழக்கத்தில் இருக்கிற நடைமுறை. இதுவே லீஸாக இருந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னு நீங்கள் ஒரு lease agreement போட்டுட்டு அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சுருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி மேலே அந்த ஓனருக்கு வேறு எந்த ரைட்ஸும் மாதம் மாதம் உங்கள்கிட்ட கேட்க முடியாது. உங்களுடைய ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவீங்க. இப்போ இதில் ரெண்டுக்குமே ஒரு சிலருக்கு லீஸ் நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டல் நல்லாயிருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். மாதம் மாதம் ஒரு தொகை போய்கிட்டே இருக்குதுங்க, அதுக்கு பதிலாக லம்சமாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், நான் மாதம் வாடகை அப்படின்ற பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆயிடுறேன் அப்படின்னு நினைப்பீங்க. சிலர் வந்து இப்படி நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் எப்படி நினைக்க வாய்ப்பு இருக்குன்னா, நம்ம பணத்தை கொண்டு மொத்தமாக கொடுத்துட்றோம், வட்டி கணக்கு போட்டு பாருங்கள், இந்த வீட்டுக்கு இவ்வளவு வாடகையா, இல்லை இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவ்வளவு வாடகையா, அதுக்கு நான் மாதம் மாதம் கொடுத்துட்டு போயிடுறேங்க, மொத்தமாகலாம் கொடுக்க முடியாது, அதில் நான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. இப்போது ரெண்டு பேரோட திங்கிங்கும் வேறு வேறு, ஆனால் ப்ராப்பர்ட்டி ஒன்று, ஒரே ப்ராப்பர்ட்டி தான் யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபீல்டில் ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாடகைக்கு வீடு எடுக்கிறவங்க அந்த ஓனர் நீங்கள் காலி பண்ண சொல்கிறாரு, இல்லை நீங்கள் காலி பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக காலி பண்ணிக்க முடியும். அன்னைய தேதியிலையோ அந்த வாரத்துலேயோ அந்த மாதத்துலேயோ இல்லை அடுத்த மாதத்துலேயோ நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ காலி பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் லீஸுக்கு எடுத்திருக்கீங்க ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓனர் நீங்கள் கொடுத்த பணத்தை செலவு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. தொண்ணூறு சதவீதம் அப்படி தான் நடக்கும், செலவு பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற போது நீங்கள் காலி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்காது. நீங்கள் ஒரு மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ லீஸுக்கு எழுதிருக்கீங்க, அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்கன்னா அதுக்கு பிறகு தான் நீங்கள் அவர்கிட்ட பணத்தை வாங்க முடியும். அதுக்கு இடையில போய் கேட்டிங்கன்னா, எப்போ நானாக உன்னை காலி பண்ண சொல்கிறேன், நீ பாட்டு இரு, அக்ரிமெண்ட் போட்டிருக்கல, அவனால் இருந்துக்கா, உனக்கு இருக்க விருப்பம் இல்லையா, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வீடு கேட்டாங்களா அவங்கள்ட்ட மாற்றி விடு, அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கொண்டு வா, அந்த அக்ரிமெண்ட் அப்படியே அவர்கிட்ட கொடுத்துட்டு மாற்றிக்குவோம், உனக்கு அவர்கிட்ட பணத்தை வாங்கி தந்துடுறேன், இல்லை நீயே யாராச்சும் ப்ராப்பர்ட்டி எது ரெண்டலுக்கு தேடிக்கிட்டு இருக்கா, சாரி லீஸுக்கு தேடிட்டு இருக்கான்னு எனக்கு பிடிச்சி கொடுத்துரு அப்படின்றது போல தான் பொதுவாக ஹவுஸ் ஓனர்ஸ் நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கிறது போது எமர்ஜென்சியாக நீங்கள் அந்த வீட்டை காலி பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னா சிக்கல். இப்போது எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். லீஸுக்கு எடுத்தால் அந்த அக்ரிமெண்ட்டு முடிய தண்டிக்கும் அவங்கள்ட்ட பணம் கேட்க முடியாது. சில ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து அந்த லீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட தர்றதுக்கு பணம் இருக்காது. இன்னியும் ஒரு கஸ்டமர் அதே போல் லீஸுக்கு கிடச்சாங்கன்னா அந்த பணத்தை வாங்கி உங்கள்கிட்ட பே பேக் பண்ணுவாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் பாதி ஹவுஸ் ஓனர்ஸ் இருக்கிறாங்க. அப்போது லீஸுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறதும் வெயிட் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களுடைய சாய்ஸ். சிலர் என்ன நினைக்கலாம், ஏங்க எப்படி பிரச்சனை சமாளிச்சுக்கிறேன், எனக்கு லீஸை கொடுத்துட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் இஎம்ஐலேருந்து இஎம்ஐ மாதிரி போகக்கூடிய அந்த ரெண்டல்லேருந்து எனக்கு ஒரு நிம்மதி அப்படின்னு நினைக்கலாம். ஸோ சாய்ஸஸ் உங்களது. ரெண்டுலேயுமே பிரச்சனை இருக்குது. வாடகையிலையுமே கரெக்டாக நீங்கள் சொன்ன தேதி கொடுக்கணும். அதுக்கு உங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸ் எப்பவும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. இபி யாரோடது, வாட்டர் டேக்ஸ் யாரோடது, இதெல்லாமே நீங்கள் கிளியராக பேசிக்கிட்டு அக்ரிமெண்ட்டை பில்டு பண்ணி அதுக்கப்புறமா ரெண்டல் வீடோ அல்லது லீஸுக்கு எடுக்கக்கூடிய வீடோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.